Cinefield.com. Entertainment is what we do, what we do, what we do.
Release ஆக போற படங்கள்ல கஷ்மோரா, கொடி இந்த ரெண்டு படங்களுக்கும் ஏகபோகத்துக்கு எதிர்பார்ப்புகள் இருக்கு. இந்த ரெண்டு படங்களுக்கும் சுமாரா 5க்கும் மேற்பட்ட ஒற்றுமைகள் இருக்கு அப்படின்னு நெட்டிசன்கள்லாம் சமீபத்துல ஆராய்ச்சி பண்ணி ரிலீஸ் பண்ணிட்டு இருக்காங்க. அது என்னென்ன? கஷ்மோரா, கொடி ரெண்டு படங்களுமே கே அப்படிங்கிற லெட்டர்ல தான் ஸ்டார்ட் ஆகுது. கார்த்தி கஷ்மோரா படத்துல ரெட்ட வேஷத்துல வராரு. அதே மாதிரி தனுஷும் அண்ணன் தம்பி அப்படின்னு கொடியில ரெண்டு வேஷத்துல நடிக்கிறாரு. இதற்கு தானே ஆசைப்பட்டாய் பாலகுமாரா, ரௌதிரம் இப்படி ரெண்டு படங்களுக்கு அப்புறம் கோகுல் டைரக்ட் பண்ற மூணாவது படம் தான் கஷ்மோரா. அதே மாதிரி எதிர்நீச்சல், காக்கி சட்டை படங்களுக்கு அப்புறம் RS Durai Senthil direct பண்ணியிருக்கிற மூணாவது படம் தான் கொடி. சொல்லி வச்சாப்புல ரெண்டு படங்களுக்கும் மியூசிக் சந்தோஷ் நாராயணன். இந்த ரெண்டு படங்கள்லயுமே ரெண்டு ரெண்டு ஹீரோயின்கள். கொடி படத்துல த்ரிஷா அண்ட் கிராமத்து பெண்ணா அனுபமா பரமேஸ்வரன், கஷ்மோரா படத்துல நயன்தாரா, ஸ்ரீ திவ்யா. இப்படி இந்த ரெண்டு படங்களுக்கும் இத்தனை ஒற்றுமைகள் இருக்கு அப்படின்னு நம்மள ஆச்சரியத்துல ஆழ்த்தி இருக்கிறாங்க நெட்டிசன்கள்லாம். பாக்ஸ் ஆபீஸ் ஹிட் கூட ரெண்டு பேருக்கும் ஒற்றுமையா இருந்தா நல்லா இருக்கும் நாங்கெல்லாம் எதிர்பார்க்கிறோம்.
இதே மாதிரி உங்களுக்கு பிடிச்சமான ஸ்டார்ஸ பத்தி அப்டேட்ஸ் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.